அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் மிக முக்கியமான ஒரு ஹதீஸை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இன்றைய காலத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஒரு ஹதீஸாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் மனதில் பதிய வைத்துக் கொண்டால் எவ்வாறான பிரச்சனையாகிலும் நாம் அதிலிருந்து வெளியே வந்து விடுவோம். அந்த அளவுக்கு இந்த ஹதீஸ் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வை இக்கட்டான சூழ்நிலையிலும் கஷ்டமான சூழ்நிலைகளிலும் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதனை திட்ட தெளிவாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. இன்று எங்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சினைகள் இருக்கலாம், பல நெருக்கடிகள் இருக்கலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் எங்களுடைய ஈமானை கூட சில வேளை இழந்துவிட நேரிடலாம். அந்த அளவுக்கு அந்த நெருக்கடிகளில் நாம் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருப்போம். அவ்வாறான நிலையில் இவ்வாறான ஹதீஸ்கள் எங்களுக்கு ஆறுதல் தரக்கூடியதாகவும் வழிகாட்டக்கூடியதாகவும் உறுதுணையாகவும் இருக்கின்றன. அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம். அப்பொழுது ஓய்வு எடுக்க ஓர் இடத்தில் இறங்கினோம். எங்களில் சிலர் தங்கள் கூடாரத்தை சரி செய்து கொண்டிருந்தனர். சிலர் அம்பு எய்தும் பயிற்சியை மேற்கொண்டிருந்தனர். சிலர் தங்கள் கால்நடைகளை மேய்த்து கொண்டு இருந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பாளர் ஒருவர் வந்து தொழுகை நேரம் வந்துவிட்டது என்று அழைப்பு கொடுத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் அனைவரும் வந்தோம். அப்போது அவர்கள், எனக்கு முன் இருந்த எந்த நபியும் தான் அறிந்த நல்லவற்றை தன் சமுதாயத்தினருக்கு அறிவிப்பு செய்வதனையும் தான் அறிந்த தீயதை தன் சமுதாயத்தினருக்கு எச்சரிக்கை செய்வதையும் தன் மீது கடமையாக்கி கொள்ளாமல் இருந்ததில்லை. உங்களின் சமுதாயத்தின் ஈடேற்றம் அதன் முன்னோர்களின் நிலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சமுதாயத்தின் பிற்காலத்தில் வாழ்பவர்களுக்கு அதன் இறுதியில் சோதனையும் நீங்கள் அறியாத பல விஷயங்களும் வரும். ஒன்றை விட மற்றொன்று எளிதானது என எண்ணும் அளவுக்கு குழப்ப நிலைகள் ஏற்படும். ஒரு சோதனை வரும். அப்போது ஒரு முஃமின் இதுதான் என் அழிவுக்கு காரணம் என்று கூறுவார். அந்த அளவுக்கு சோதனைகள் வரும். அந்த நேரத்தில் அவர் பொறுமையுடன் ஈமானின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். ஆகவே அவர் நரகை விட்டும் தூரமாக்கப்படுவதையும் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவதையும் விரும்பினால் அவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டுள்ள நிலையிலேயே அவரின் மரணம் அவரிடம் வரட்டும். தனக்கு மக்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புவதையே அவரும் மக்களுக்கு செய்யட்டும். ஒருவர் தன் தலைவருக்கு சத்தியப்பிரமாண ஒப்பந்தம் செய்து தன் கையில் ஒப்பந்தத்தையும் தன் இதயத்தின் பயனையும் கொடுத்தால் இயன்ற அளவுக்கு அவர் அந்த தலைவருக்கு கட்டுப்படட்டும். அந்த தலைவரிடம் சண்டை செய்ய ஒருவர் வந்தால் அவரின் கழுத்தில் அடியுங்கள், அவரை எதிர்த்து போராடுங்கள்.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 1844வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.